ஹாய் காய்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்குது மதுரை விளக்கு தூணில் இருக்க ஏகே அகமதில் சாரி கலெக்ஷன் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. ரொம்ப அழகான கலெக்ஷன்லாம் வந்திருக்குங்க. வீடியோ கண்டினியூவாக வாட்ச் பண்ணிட்டு இருங்க. சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்லாம் வரும். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும். அண்ட் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லின்னு சொல்லலாம். இன்றைக்கி எந்த மாதிரி சாரி கலெக்ஷன் சொல்லி பார்க்கலாம். இப்போ நம்ம பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னாக்கு வள்ளி சில்க் காப்பர் சாரி தாங்க. ஆக்சுவலி ரேட்டு பார்த்தீங்கன்னா பாருங்கள், 662 போட்டிருக்காங்க. நம்மளுக்கு 441 கொடுக்குறாங்க. அண்ட் வித் ப்ளவுஸோடய வரும். ரெட்டு வித் க்ரீன் காம்பினேஷன் ஃபுல்லாக அதே கலர்ஸ் தொங்கு பார்த்தீங்களா? ஃபுல்லாக அந்த மாதிரி கலெக்ஷன் தான். எல்லாமே அதே ரேட்டு தான். 441 ரூபா தான். 662 ரூபா சேலை நானூற்றி நாற்பத்தி நாற்பது 441 கொடுக்குறாங்க. இது எல்லாமே தீபாவளிக்கு வந்த புது புது கலெக்ஷன். ஏன்னா நம்ம ஆல்ரெடி வீடியோ போட்டுட்ருக்கோம். இந்த சாரி கலெக்ஷன் போட்டதே இல்லை. இப்போ தீபாவளிக்கு நானே சாக்காட்டி இவ்வளோ கலெக்ஷன் வந்திருக்கேன்னு சொல்லி அவ்வளோ கலெக்ஷன் வந்திருக்கு. இப்போ எவ்வளோ முடிஞ்சு அந்தளவுக்கு ஷூட் பண்ணிட்டு வந்திருக்கேன். நெக்ஸ்ட் இன்னும் போய் வேண்ட டிசைனை பார்த்து எடுத்து வரேன். நெக்ஸ்ட் இப்போ பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னாக்கு இது வந்து பகுராணி சிரோஸ்கி சாரி. இது பாருங்கள், 612 ரூபாய்க்கு நம்மளுக்கு கிடைக்குது. 918 ரூபா போட்டிருக்காங்க. இந்த பகுராணி சிரோஸ்கியும் பார்த்தீங்கன்னா தீபாவளிக்கு வந்திருக்கு. லைட்டில் இருக்கும். Silver colour, blue colour, grey colour, இந்த இப்போ பார்த்தா லைட்டு பிங்க்கு ஸ்டோன் வச்சுருக்கும். அந்த பார்த்தீங்கன்னா குட்டி குட்டியாக ஒரு டைமண்ட் ஷேப் போட்டு அதில் குட்டி குட்டியாக வச்சுக்கோங்க. அந்த டார்க் ப்ளூ தான் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸு. 612 ரூபா தான் இந்த சாரி. அது நிறைய இருக்குது. அதிலே கலர்ஸ் பாருங்கள். சில்வர் கலர் இருக்குது. ஒயிட் மாதிரி வரும்போது சில்வர் கலர், ஸ்டோன் வச்சு போகிற மாதிரி அந்த கலரு எல்லாம். இதுலேயும் பார்த்தீங்கன்னா காப்பர் தான். இந்த கலர்ஸ் பார்த்துங்க, க்ரீனு, இந்த வாடாமல்லி colour, light blue, grey colour, silver colour, இந்த மாதிரி கலெக்ஷன் நிறையா இருக்குது. இதுலேயும் மேலேயும் வச்சுருப்பாங்க. இந்த பாருங்கள், இதுவும் பார்த்தீங்கன்னா கோடு கோடாக போட்டிருக்கோம். தெரியுதா? கோடு கோடாக போட்டிருக்குது. லைன் போட்டிருப்பாங்க ஃபுல்லாக. அந்த ஸ்டோனும் வச்சுருக்கோம். பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கோடு கோடாக போட்டிருப்பாங்க. கலர்ஸ் நிறைய இருக்குது. இப்போ நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு சைடு நல்லா கொஞ்சம் அழகாக வச்சுருக்காங்க. இந்த சாரி நேம் பார்த்தீங்கன்னா uniform brocade saree, star night சொல்லி சொல்லுவாங்க. ஸ்டார் லைட். இது வந்து பாருங்கள், ஐஸ் ப்ளூவில் இருக்குது. டார்க் ப்ளூவில் வந்து பார்த்திங்கன்னா பார்டரும் அண்ட் ப்ளவுஸும் வந்துடும். இந்த மாதிரி செட்டு சாரி, இது வந்து யூனிஃபார்ம் இருக்குங்க. செட்டு சாரி வாங்குறாங்க, வாங்குவாங்க. 449 ரூபா தான். அதிலே பார்த்தீங்கன்னா பிங்க் இருக்குது, ப்ளூ இருக்குது, க்ரீன் இருக்குது, அந்த எல்லோ மாதிரி இருக்குது பார்த்தீங்கன்னா. அந்த மாதிரி கலர்ஸ் நிறைய இருக்குது பாருங்களேன். செட்டு செட்டாக இருக்குது. இந்த லைட்டு க்ரீன்லேயும் இருக்குது. லைட்டு க்ரீனாக டார்க் க்ரீனில் வர மாதிரி இருக்கும். ஃபுல்லாக காப்பர் போட்டிருக்கு. இது சொன்ன மாதிரி எல்லாம் மொத்தம் ஒரே மாதிரி டிசைனில் வாங்குற ஒரு 5 சாரி 10 சாரின்றவங்க, செட்டு சாரி வாங்கணுன்றவங்க, யூனிஃபார்ம் சாரி வாங்கணுன்றவங்க இந்த மாதிரி பார்த்து வாங்கிக்கலாம். அந்த மாதிரி கலெக்ஷன் நல்லா இருக்குது பாருங்கள். இது எல்லாமே தீபாவளிக்கு வந்திருக்குங்க. வேறு லெவல் சொல்ல. இப்போ கீழே பார்த்தீங்களா, இதுக்கு கீழே இருக்குது பார்த்தீங்கன்னா பதஞ்சலி பட்டு, ரெட்டு கலரில் பார்த்தீங்கன்னா இது பதஞ்சலி பட்டு. இது ஒரு ரேட்டு பார்த்தீங்கன்னா 479, 479க்கு நம்மளுக்கு கிடைக்குது. ஆக்சுவலி ரேட்டு பார்த்தீங்கன்னா 719 பாருங்கள். அந்த ரெட்டில் பார்த்தீங்கன்னா ப்ளவுஸும் முந்தி வரும். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு கெட்டியாக பட்டு சாரி மாதிரி தான் இருக்கும். ஃப்ளோட்டின் விட்டே கட்டிக்கலாம் அந்த மாதிரி சாரி. இந்த டார்க் க்ரீனில் இருக்கிற இது வந்து பார்த்தீங்கன்னா வேறு சாரி தான். இது வந்து பார்த்தீங்கன்னா கஸ்தூரி சில்க்கு 629 ரூபாய் கொடுக்குறாங்க. ஆனால் ரேட்டு பார்த்தீங்கன்னாக்கு 944 ரூபா போட்டிருக்காங்க பாருங்கள். நம்ம எப்பயும் சொன்ன எப்பயுமே ஹோல்சேல் ரேட்டு தான். இது வந்து பார்த்தீங்கன்னாக்கு இது பதஞ்சலி பட்டு. இது நான் 479 ரூபா போட்டிருக்காங்க பார்த்தீங்கன்னா இந்த இது. ஏன்னா இது லைட்டு கலரில் வந்து பிஸ்கட் கலரில் க்ரீன் கொடுத்துருக்காங்க. அந்த கஸ்தூரி சில்க் வந்து ஃபுல்லாக க்ரீன் கொடுத்துருப்பாங்க. இதே டிஃப்ரெண்ட் ரெண்டு சாரிக்கும் பார்த்தீங்கன்னா. இது நீங்கள் வந்து ஃப்ளோட்டின் விட்டு பின் குத்திக்கலாம். உங்களுக்கு வந்து இந்த பட்டு சாரிக்கு பராபர் கட்டிக்கலாம். அதே தான் அந்த வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதாக ட்ரான்ஸ்ஃபர் தெரியாது, நல்லா திக்னஸாக இருக்கும். அதான் சில்க்குண்டே வந்து சில சாரிலேயும். அதனால் பதஞ்சலி பட்டு, கஸ்தூரி சில்க்கு இன்றைக்கி இந்த மாதிரி கலெக்ஷன் தான் பார்த்துருக்கோம். பட் நம்ம வந்து தீபாவளிக்கு வாங்கி கட்டலாம். லைட்டிங்கில் ரொம்ப அழகாக இருக்கும், சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து உங்கள் பட்ஜெட்டில் வர மாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க. கண்டினியூவாக வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு ரொம்ப கலெக்ஷன் பிடிச்சிருக்கும். இன்னும் கலெக்ஷனில் இருக்குங்க. புதுசாக பார்க்குறவங்கள வெயிட் பண்ணுங்கள், நிறைய கலெக்ஷன் இருக்குது. நம்ம எப்பயும் சொன்ன ஒரு தீபாவளினாலும் திருவிழானாலும் பொங்கல்னாலும் சொல்லுவோம் அவ்வளோ அழகான கலெக்ஷன்லாம் சொல்லி. ரம்ஜான், கிறிஸ்மஸ்ஸு, நீங்கள் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா முகூர்த்தத்துக்காண்டி வந்து பார்த்தீங்கன்னாக்கு நிறைய கலெக்ஷன் போயிட்டுருக்கு, நிறைய வாங்கிட்டு போயிட்டுருக்காங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து பட்ஜெட் ஃப்ரெண்ட்லின்னு சொல்ல அவ்வளோ அழகான கலெக்ஷனாக இருக்குங்க. பார்த்தா உங்களுக்கே தெரியும், சூப்பராக இருக்கும். நீங்களே அங்கே தொங்க விட்டுருக்கிறத பார்த்து சூஸ் பண்ணி வாங்கி வந்துகிட்டே இருக்கலாம். எங்களுக்கு ரொம்ப பிடிச்ச மாதிரி இருந்துச்சு, கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிச்ச மாதிரி இருக்கும். இந்த மாதிரி கல்கத்தா ஹேண்ட் ஒர்க் சாரிலாம் இருக்குது. 1000 அபோவில் வரும். அந்த பார்த்தீங்கன்னா ப்ளவுஸோடே வரும், சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ஒர்க் வச்சதான் நல்ல கலர் டார்க் கலர்ஸில் இருக்குது, சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ஒர்க் வச்ச சாரி இருக்குது பார்த்தீங்களா. இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லிம்மாக இருக்கும். இது 700 800 ரேஞ்சிலேருந்து இந்த சாரி உங்களுக்கு கிடச்சிரும். ஸ்லிம்மாக இருக்கும். அந்த டிசைன் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக வர மாதிரி, இல்லாட்டி கிராஸாக வர மாதிரி அந்த மாதிரி டிசைன் போட்டிருப்பாங்க. ஃபுல்லாக ஒர்க்கு தான் இதுவும். ஆனால் ஸ்லிம்மாக கட்டும். துணி வந்து பார்த்தீங்கன்னா வெயிட்லெஸ்ஸாக இருக்கும், ட்ரான்ஸ்ஃபராக இருக்கும், ரொம்ப ஒல்லியாக வர கட்டும். அந்த மாதிரி சாரி தான் இந்த சாரி எல்லாமே. இங்கிட்ட இருக்க சாரிலாம் பட்டு சாரிக்கு ஈக்குவலான சாரி கலெக்ஷன். இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா 400 500. நெக்ஸ்ட் இப்போ பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா அபர்ணா பட்டு சாரீஸ் தான். இதெல்லாம் வந்து 1000 அபவ் இருக்கும். இது வந்து சாரி வித் ப்ளவுஸ் ரெண்டுமே செட்டாக தான் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா சமிக்கியெல்லாம் வச்சுருக்காங்க பார்த்தீங்களா. ரொம்ப அழகான கலெக்ஷனாக இருக்குது, சூப்பராக இருக்குது. உங்கள் பாத்திரத்தில் எல்லாம் அடுக்கி வச்சுருக்காங்க, நீங்களே சூஸ் பண்ணி எடுத்துக்கு வந்துடலாம். இங்கிட்டலாம் வந்து பார்த்தீங்கன்னா சாஃப்ட் சில்க், அதுவும் பார்த்தீங்கன்னா 1000 அபவ்லேருந்து இருக்கும். சாஃப்ட் சில்க்கு இந்த மாதிரி நம்ம பிடிச்சி எடுத்து காட்டினோம்னா அங்கே மேலே தொங்க விட்டுருக்க மாடல்லாம் அங்கே தெரியும். இந்த மாடல் எங்கே இருக்குன்னு கேட்டுட்டு நம்மளே அதை எடுத்து வந்து கொடுத்தோம்னா காட்டினோம்னா எடுத்து அதில் ஓப்பன் பண்ணி காட்டுவாங்க. நீங்கள் வந்து உங்கள் பட்ஜெட்டில் வர மாதிரி பார்த்து உங்கள் 800 600 கூட இருக்குது. ஆனால் நம்ம எப்பயும் சொல்லலாம், நீங்கள் போனீங்கன்னா எடுத்து பாருங்கள் சொல்லிவிட்டு 1000 அபவ் போட்டிருப்பாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா 800 900 ரேஞ்சில் இருக்கும், எடுத்து பார்த்து வாங்குங்க.
இன்றைக்கி பார்த்ததெல்லாம் தீபாவளிக்கு வந்த புது வரவு சாரியை தான். கலெக்ஷன்லாம் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இல்லைங்க, நாங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறோம் சொன்னீங்கன்னா எப்பயும் சொல்ல தான், மறக்காமல் ஒரே தடவை சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோக்கான வெயிட் பண்ணுங்கள். Bye guys.